அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் நாளை வசந்த பஞ்சமி, சரஸ்வதிக்கு உகந்த நாளில் தெரிந்தும் கூட இந்த தவறுகளை செஞ்சிடாதீங்க. வசந்த பஞ்சமி விழா நாளைய பிப்ரவரி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று கொண்டாடப்பட இருக்கு. குளிர்காலம் முடிந்து வசந்த காலத்தை, அதாவது இலையுதிர் காலத்தை வரவேற்கும் இந்த வசந்த பஞ்சமி நாள்ல மக்கள் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வாங்க. வசந்த பஞ்சமியை ஸ்ரீ பஞ்சமி அல்லது சரஸ்வதி பஞ்சமினும் வசந்த பஞ்சமி அப்படின்னும் அழைப்பாங்க. கல்வி, அறிவு, இசை, கலை ஆகியவற்றின் அதிபதியாக சரஸ்வதி தேவி விளங்குவதால் இந்த நாளில் நீங்கள் சரஸ்வதி தேவியை வணங்கினால் கல்வி மற்றும் கலைகளில் நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள் என்பது ஐதீகம். சரி, வசந்த பஞ்சமிக்கு உகந்த நிறம் எது தெரியுமா? மஞ்சள் நிறம். இந்த மஞ்சள் நிறம் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. அதாவது சரஸ்வதி தேவிக்கு மஞ்சள் ஆடையை சாத்துவார்கள். சாமந்தி பூ போன்ற மஞ்சள் நிறத்திலான பூக்கள் கொண்டு மாலை போட்டு பூஜிப்பார்கள். மேலும் மக்களும் கூட மஞ்சள் நிறத்திலான ஆடைகளை அணிந்து கொள்வார்கள். மஞ்சள் உலோகம் என்று அழைக்கப்படும் தங்கத்தையும் அன்றைய தினத்தில் அணிந்து கொள்வார்கள். வசந்த பஞ்சமி அன்று பலரும் தங்களின் குழந்தைகளை ஆரம்ப பள்ளிகளில் கூட சேர்ப்பார்கள். அதாவது குழந்தைகள் அன்றைய தினம் முதன் முதலாக கல்வி கற்க தொடங்குவார்கள். இந்த நல்ல நாளில் குழந்தைகள் கல்வி கற்க தொடங்கினால் சரஸ்வதி தேவியின் அருளால் அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் என நம்பப்படுகிறது. சரி, இந்த வசந்த பஞ்சமி பூஜை செய்ய நல்ல நேரம் எப்போது? இந்த வருடம் பிப்ரவரி இரண்டாம் தேதி வசந்த பஞ்சமி கொண்டாடப்படுது இல்லையா? அன்றைய தினம் காலை ஏழு மணி ஒன்பது நிமிடத்திலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரைக்கும் சரஸ்வதி தேவியை பூஜிக்க உகந்த நேரம். அன்று நல்ல நேரம் ஐந்து மணி நேரம் இருபத்தி ஆறு நிமிடங்கள் நீடிக்கும். அதிலும் மதியம் பனிரெண்டு மணி முப்பத்தி ஐந்து அந்த மணித்துளி அளவில் நீங்கள் பூஜித்தால் மிகவும் உகந்ததாக கருதப்படுது. மேலும் பஞ்சமி திதி பிப்ரவரி இரண்டாம் தேதி காலை ஒன்பது பதினாலு முதல் பிப்ரவரி மூன்றாம் தேதி காலை ஆறு ஐம்பத்தி இரண்டு மணி வரை நீடிக்கிறது. இந்த வசந்த பஞ்சமியில் செய்யக்கூடாதவைகள் என்ன? வசந்த பஞ்சமி அன்னைக்கு சில பழக்க வழக்கங்களை பின்பற்றுவது அவசியம். வசந்த காலத்தை வரவேற்கும் விதத்துல வசந்த பஞ்சமி கொண்டாடப்படும் நிலையில அன்றைய தினம் நீங்கள் மரங்கள், செடிகள் இதெல்லாம் வெட்டக்கூடாது. இயற்கையை அவமதிக்கும் செயல்களில் ஈடுபடவே கூடாது. அன்றைய தினம் புலால் உண்பது கூடாது அப்படின்னு நம்பப்படுது. மது அருந்துவதையும் அசுபமானதாக சொல்றாங்க. அன்றைய தினம் நீங்க விரதம் இருந்து சாத்வீகமான உணவுகளையே உண்ணணும். அதுவே சுபமானதாக கருதப்படுது. நாளை தினம் யார்கிட்டையுமே கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதும் நாளைய வசந்த பஞ்சமி நாள்ல நாம மறக்காம நினைவுல வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் சொல்லிட்டு இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ள இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த வசந்த பஞ்சமி பற்றி இது உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வசந்த பஞ்சமி நாள்ல நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க மறுபடியும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.